ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் காணப்படும் மூன்று பக்கங்களால் கடலால் சூழப்பட்ட பூநகரி ஆனது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஒரு நெருங்கிய காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி அதே பண்பாடுகளும், அதாவது இந்தியாவில் காணப்படும் பண்புகளும் இலங்கையில் காணப்படும் பண்புகளும் குறிப்பாக ஒருமித்ததாகவே காணப்படுகின்றது. அதனையும் பார்வையிட்டு பூநகரியிலேயே காணப்படும் பன்மையான கோட்டை ஒன்று இருக்கிறது. அது பற்றிய தகவலுடனுமே இன்றைய அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். தென்னிந்தியாவின் ஏனைய பிராந்தியங்களை விட தமிழ்நாட்டிலே காலத்துக்கு காலம் தோன்றி வளர்ந்த பண்பாட்டிலைகள் சமகாலத்தில் இப்பிராந்தியத்தில் செல்வாக்கு செலுத்தின. பூநகரியில் உள்ள கல்முனை தொட்டுமந்தை வரையிலான மேற்கு பிராந்தியம் கடல்வழி தொடர்பின் மையமாக அமைந்திருப்பதாலேயே தென்னிந்தியாவின் கிழக்கு பிராந்தியங்களிலிருந்து ஏற்பட்ட மக்கள் புலம்பெயர்ச்சி, வர்த்தகம், அரசியல் படையெடுப்புகள், பண்பாடு என இப்பிராந்தியங்கள் ஊடாகவே இலங்கையில் பெருநில பகுதிக்கு செல்வாக்கு செலுத்தியிருக்க வேண்டும். இதிலே பூநகரி இலங்கையின் பெருநில பகுதியும் யாழ்ப்பாண தீபகற்பத்தையும் இணைக்கும் தொடக்க வாயிலாக அமைந்திருப்பதனால் இரு பிராந்தியங்களிலும் ஏற்பட்ட அரசியல், பொருளாதாரம், பண்பாட்டு மாற்றங்கள் ஒரு பிராந்தியத்திலிருந்து இன்னொரு பிராந்தியத்திற்கு பரவிய போது அம்மாற்றங்களை முதலில் உருவாக்கிக் கொண்ட இடமாக பூநகரி விளங்குகின்றது. தற்காலத்தில் பூநகரி எனும் இடப்பெயர் கல்முனையிலிருந்து ஆலடி வரையிலான ஒடுங்கிய நிலப்பரப்பையும் அதன் தொடர்ச்சிகரமாக மாந்தையில் வடமில் எல்லை வரை அமைந்த மணல் நீட்சி பிரதேசத்தையும் குறிப்பதற்கு பயன்படுத்துகின்றது. ஆனால் போர்த்துகேயர் காலத்தில் இப்பெயர் தற்போதைய எல்லை கிழக்கிலும் தெற்கிலும் உள்ள இடங்களையும் குறிக்க பயன்பட்டுள்ளதை இன்று அவதானிக்கலாம். இதனால் இப்பெயர் அக்காலத்தில் தற்காலத்தை விட சற்று பரந்த பிரதேசத்தை குறிக்க பயன்பட்டிருக்க வேண்டும் என கருத முடிகின்றது. பண்டைய மக்கள் விட்டுச் சென்ற சான்றுகளின் அடிப்படையில் அக்கால மக்களது வாழ்க்கை முறை பற்றியும் அம்மக்களது நாகரிகத்தை பற்றியும் எடுத்து இயம்பும் இயல் தொல்லியலாகும். இச்சான்றுகளை அடிப்படையாக கொண்டே மக்களது நாகரிக காலத்தை வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், வரலாற்றுதைய காலம், வரலாற்று காலம் என மூன்றாக தொல்லியலாளர்கள் பிரிக்கின்றார்கள். இவற்றுள் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்பது எழுத்தாளர்கள் பயன்படுத்தப்படாத காலகட்டத்தை குறிக்கின்றது. இதனால் இக்காலகட்டம் வரை பெருமளவுக்கு தொல்லியல் சான்றுகளின் அடிப்படையில் ஆராயப்பட வேண்டியுள்ளது. இதற்கு அக்கால மக்கள் பயன்படுத்திய கல்லாயுதங்கள், மட்பாண்டங்கள், மண் படைகள், சிற்பங்கள், ஓவியங்கள், நாளாந்தம் பயன்படுத்திய பாவனை பொருட்கள் போன்றன பெரிதும் உதவுகின்றன. உலக நாடுகள் பலவற்றினதும்
வரலாற்றுக்கு முற்பட்ட கால நாகரிக வரலாறு இவற்றை துணை கொண்டே கட்டியெழுப்பப்பட்டுள்ளது. இலங்கையை பொறுத்தவரையில் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் பற்றி ஆராய ஆய்வுகள் அதிகம் வளர்ச்சி அடையவில்லை என்றே கூறலாம். இதற்கு காரணம் ஆட்சி பீடத்துக்கு வந்த அரசியல் சக்திகள் யாவும் தாம் விரும்பும் தேசிய வாதம் ஒன்றை கட்டியெழுப்புவதற்காக தொல்லியலை பலம் வாய்ந்த ஆயுதமாக பயன்படுத்தியமையே இங்கு காணப்படுகிறது. இங்கு சாதாரணமாக வரவேற்கப்படும் ஆய்வு முயற்சிகள் பெரும்பாலும் பௌத்தத்தின் வருகையை தொடர்ந்து ஏற்பட்ட வரலாற்று காலத்துக்குரிய சமயம், மொழி, கலை, பண்பாடு வளர்ச்சிகளை நோக்கியே நெறிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது இயங்கி வரும் கலாச்சார முக்கோண திட்டம் கூட இவ்வடிப்படையிலேயேதான் உருவாக்கப்பட்டுள்ளது. விஜயனுக்கு முன்னர் இலங்கையிலேயே மனித பிறவிகள் இருக்கவில்லை என்ற மகாவம்சத்தின் கதையின் தாக்கத்தினால் பெரும்பாலும் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் குறித்து அதிக அக்கறை காட்டப்படவில்லை. இந்நிலையில் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் சில மகாவம்சத்தின் கட்டுக்கதைகளை நிராகரித்ததுடன் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துக்கு புதிய வெளிச்சம் ஊட்டுவனவாகவும் அமைந்துள்ளன. அந்த வகையில் நாம் குறிப்பிட போனால் 2300 ஆண்டுகளுக்கு முன்னர் எமது தமிழ்வழி வம்சத்தினர் வாழ்ந்ததாக, அதாவது விஜயன் வருவதற்கு முன்னர் இங்கு தமிழரான ஆதிகுடிகள் வாழ்ந்ததாகவும் கருதப்படுகிறது. அதற்கான பல ஆதாரங்கள் தொல்பொருள் திணைக்களத்தினால் கண்டுபிடிக்கப்பட்ட எமது கல்வெட்டுகள், அதாவது பிராமிய கல்வெட்டுகள் என கூறப்படும் பல வகையான விடயங்கள் தற்காலம் வரை கண்டுபிடிக்கப்பட்டே வருகின்றன. ஒரு காலத்தில் இந்த மகாவம்ச நூலை வாசிப்பவர்களோ பழக்கப்பட்டிருப்பவர்களோ கண்டுகொள்ளலாம், விஜயனின் வருகையிலிருந்துதான் இலங்கைக்குரிய வரலாறு ஆரம்பித்திருக்கின்றது என்று. ஆனால் விஜயன் வருவதற்கு முன்னரே அங்கு குவேனி நூல் நூற்றுக் கொண்டிருந்த சம்பவம் காணப்பட்டதை அந்த நூலில் விளக்கமாக கூறப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பார்த்தால் அங்கு ஏற்கனவே மனிதர்கள் நடமாட்டம் காணப்பட்டிருக்கின்றன. அங்கு ஏதோ மனித இனத்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நாம் உற்று நோக்கலாம். அண்மை காலங்களில் வரலாற்றுக்கு முற்பட்ட கால தொல்லியல் மையங்கள் பல வடமேற்கிலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆயினும் வட இலங்கையில் இதுவரை அறியப்பட்டுள்ள மிக தொன்மையான வரலாற்றுக்கு முற்பட்ட தொல்லியல் சான்று குருணி கற்கால பண்பாட்டுக்குரியதாக காணப்படுகிறது. இந்த பண்பாடு மக்கள் காட்டு புற்களாக தோன்றிய பயிர்களிலிருந்து தானியங்களை அறுக்கவும் வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தவும் சிறிய தட்டங்கள் போன்ற கல்லழகுகளை பயன்படுத்தியதால் இக்காலத்தினை குருணி கற்காலம் அல்லது இடைக்கற்காலம் என தொல்லியலாளர்கள் அழைத்திருக்கின்றார்கள். ஏறத்தாழ ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பண்பாடு நிலவியதென்று கருத்து நீண்ட காலமாக கூறப்பட்டு வந்தது.
அண்மை கால ஆய்வுகளால் இலங்கையில் தோற்ற காலம் கிறிஸ்துவுக்கு முன் 28,000 ஆண்டுகள் எனவும் தமிழ்நாடு திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கிறிஸ்துவுக்கு முன் 30,000 ஆண்டுகள் எனவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இக்குறுநில கற்கால பண்பாடு யாழ்ப்பாண குடாநாடு தவிர இலங்கை தீவடக்கிலும் நிலவியதாக கருதப்படுகின்றது. இதனை பலாங்கொடை, ரத்தினபுரி, கித்துல்கொட, குருவிட்டாவல, அனுராதபுரம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், பூநகரி ஆகிய இடங்களே கிடைத்த சான்றுகள் உறுதிப்படுத்துகின்றன. இருப்பினும் பண்பாட்டு மக்களது நாகரிகம் தொடர்பான பல சான்றுகள் பலாங்கொடையை மையமாக கொண்ட பகுதியில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனால் பண்பாட்டு பலாங்கொடை கலாச்சாரம் எனவும் கூறப்படுகின்றது. இக்காலத்துக்குரிய தமிழ்நாடு திருநெல்வேலி தேரி கலாச்சாரத்துக்கு இடையேயுள்ள நெருங்கிய ஒற்றுமை பற்றி பல சந்தர்ப்பங்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒரு கலாச்சார மக்களும் பயன்படுத்திய கல்லாயுதங்களை ஆராய்ந்து அல்ஜின் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இவை போன்ற இருபக்க அலகுடைய கல்லாயுதம் சமகாலத்தில் இலங்கையிலும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளனர். பொதுவாக பண்பாட்டில் இரு நாடுகளுக்கு இடையே உள்ள நெருங்கிய ஒற்றுமையை கொண்டு இப்பண்பாட்டு மக்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு புலம்பெயர்ந்திருக்கலாம் என தொல்லியர்கள் பலரும் கருதியிருக்கலாம். தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் இப்பண்பாட்டை பின்பற்றிய மக்கள் ஆதி ஒரலாய்ட்டு மனித வர்க்கத்தை சேர்ந்தவர்களாக இவர்களின் மொழியும் பண்பாடு பிற்பட்ட திராவிட நாகரிகத்துடன் இணைந்தே இலங்கை நாகரிகம் தோற்றம் பெற்றது என இங்கு சில ஆதாரங்கள் சொல்லப்படுகின்றது. இலங்கை நாகரிகம் திராவிட நாகரிகத்தின் தாக்கத்துடன் தோன்றி காலப்போக்கில் தனக்கென தனித்துவமான பண்பாட்டையும் நாகரிகத்தையும் வளர்த்து கொண்டது. வரலாற்று மற்றும் மரபணு ஆய்வுகள் இலங்கை திராவிட நாகரிகத்தின் தாக்கத்தை உறுதிப்படுத்துகின்றன. குறிப்பாக இலங்கையின் ஆரம்பகால நாகரிகங்கள் மற்றும் குடியேற்றங்கள் திராவிட நாகரிகத்துடன் வலுப்பெற்றன தொடர்புகளை கொண்டிருந்தன. இது காலப்போக்கில் தனித்துவமான சிங்கள மற்றும் தமிழ் நாகரிகங்களுக்கு வழிவகுத்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. இலங்கையில் வாழ்ந்த ஆரம்ப கால மக்கள், குறிப்பாக தமிழ் பேசும் மக்கள் திராவிட நாகரிகத்தின் தாக்கத்தை பெற்றிருக்கின்றனர். பல நூற்றாண்டுகளாக தமிழகத்துக்கும் இலங்கைக்கும் இடையே இருந்த அரசியல், சமூகம் மற்றும் பொருளாதார தொடர்புகள் இலங்கையின் நாகரிகம் உருவாவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கின்றன. காலப்போக்கில் திராவிட நாகரிகத்தின் கூறுகள் இலங்கையின் தனித்துவமான கலாச்சாரத்துடன் கலந்து சிங்கள மற்றும் தமிழ் நாகரிகங்களை உருவாக்குகின்றன. நவீன மரபணு ஆய்வுகள் இலங்கையின் ஆரம்பகால குடியேற்றங்கள் கொண்டிருந்த தொடர்பை உறுதிப்படுத்துகின்றன.
தொன்மையான இடங்களில் ஒன்றாக காணப்படும் பூநகரியில் ஒரு தொன்மையான கோட்டை ஒன்று, அதாவது சிறிய கோட்டை ஒன்று அமைந்துள்ளது. யாழ்ப்பாண ராஜ்யத்தை கைப்பற்றிய போர்த்துகேயர் 1620 தொடக்கம் 1658 வரை ஆட்சி செய்திருக்கின்றார்கள். வவுனியாவிற்கும் யாழ்குடா நாட்டுக்கும் இடையே சட்டத்துக்கு புறம்பாக நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை தடுப்பதற்காகவும் இக்கோட்டையானது அமைக்கப்பட்டிருக்கலாம் என்ற கருத்து சொல்லப்படுகின்றது. போர்த்துகேயர்கள் காலத்தில் பெருமளவு சேதப்பட்டிருந்த இக்கோட்டையானது 1658க்கு பிறகு ஒல்லாந்தர்களால் காலத்தில் சிறு சிறு திருத்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு பாவனையில் இருந்து வந்துள்ளது. பின் நாட்களில் 1815 ஆண்டுகளில் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்த இக்கோட்டையானது புனரமைப்பு செய்யப்பட்டு அவ்விடத்தில் சிறு விடுதியொன்று அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்ததும் கருதப்படுகின்றது. சதுரமான தள அமைப்பு வடிவமைப்பை கொண்ட இக்கோட்டையின் ஒரு பக்க சுவர் 100 அடி நீளம் வரை காணப்பட்டுள்ளது. கோட்டையின் கிழக்கு மற்றும் மேற்கு மூலைகளில் 2 கொத்தளங்கள் காணப்பட்டுள்ளன. வடக்கு பக்க சுவரின் அதன் பிரதான நுழைவாயிலும் அதனையொட்டிய இரு பக்கங்களிலும் காவலர்கள் அறையும் காணப்பட்டுள்ளது. தெற்கு மற்றும் மேற்கு சுவரை அண்டிய வாசல்களில் போர் வீரர்கள் தங்கும் அறைகளும் மற்றும் கிழக்கு பக்கத்தில் அறைகளும் காணப்பட்டுள்ளன. எமது இலங்கை நாடானது புராதனங்களுக்கு பெயர் போனது என்பது நாம் அறிந்த விடயம். அக்காலங்களில் இலங்கை ஆட்சி செய்தவர்கள் இங்கு விட்டு சென்ற நினைவு சின்னங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ஐரோப்பியர்கள் காலத்தில் இலங்கையில் கட்டப்பட்ட கோட்டைகள் இன்றளவு பல சுற்றுலா பயணிகளை கவர்ந்து சுற்றுலாத்துறைக்கு வருமானத்தை ஈட்டி தருகின்ற ஒன்றாகவே காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த பூநகரியில் காணப்படும் கோட்டையும் ஒரு பிரசித்தி வாய்ந்த கோட்டையாக காணப்படுகிறது. அதன் கட்டட நுட்பங்கள், அதன் வேலைப்பாடுகள், அது எவ்வாறு செய்யப்பட்டிருக்கின்றன, எங்கு கட்டப்பட்டுள்ளன என பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டே காணப்படுகின்றன.
இத்துடன் இன்றைய அடையாள பொக்கிஷ நிகழ்வானது நிறைவடைகிறது. மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம்.